திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஒன்பதாம் திருமுறை திரு கருவூர்த்தேவர் அருளியது. கங்கை கொண்ட சோளேச்சரம், பண் பஞ்சமம், திருவிசைப்பா.
பதிமூன்று பதிமூன்று.
பதிமூன்று அன்னமாய் விசும்புன்னு ஆரம்பித்த பாடலில் ரெண்டு பாடலை பாடிட்டோம். இப்போ மூணாவது பாடல்லேருந்து பாட போகிறோம். ரெண்டு பாடல்களை ஷார்ட்ஸில் போட்டேன், மறுபடியும் வீடியோவிலேயே போடுறேன். சப்ஸ்கிரைபர்லாம் அவ்வளோவா ஷார்ட்ஸை பார்க்க மாட்டேன்றீங்க. ஷார்ட்ஸு இப்போ மூணு நிமிஷத்துக்கு விடுறாங்க, அதனால் ஷார்ட்ஸ்லேயும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். அதிகமான வியூவர்ஸ் போகுது, ஆனால் நீங்கள் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகுது. ஆகையினால் திரும்பவும் வீடியோவிலேயே போடுறேன். இதெல்லாம் கேட்கணும், பார்க்கணும். இத்தனை பேர் இவ்வளோ பாடல்லாம் தமிழில் அருமையாக பாடி வச்சுருக்காங்கன்றது நம்மளுக்கு தெரியுமா? இதை பன்னிரு திருமுறைகளையும் பாடுங்க, படிங்க. நம்மளுடைய பாவங்கள்லாம் பறந்தோடி போகும். பாவம் பண்ணாத நம்ம யாரும் இல்லை. பன்னிரு திருமுறைகளை படிக்கிறதும் பாடுறதுமே நம்மளுக்கு கேட்குறதும் கேட்குறது ஒரு புண்ணியம், பார்க்கறது ஒரு புண்ணியம், படிக்கிறது ஒரு புண்ணியம். இதையெல்லாம் இந்த ஐம்புலன்களும் வேலை செய்யணும்னு தான் கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஐம்புலனையும் அலைய விடாமல் ஒரு நேரம் சிந்திங்க. எவ்வளோ வேலைகள் இருக்குது, அது நடுவில் ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதியத்தை எடுத்து வச்சுன்னு பாடுங்க. பாட முடியல கேளுங்க. இதுக்கு கேட்கறதுக்கு எந்த தடையும் இல்லை. அழகாக உக்காந்துக்கின்னு ஒரு நேரம் இறைவனை சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து பாட்டை போட்டுட்டு கேட்டுக்கின்னு உட்காந்துருங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டே அன்பொடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அல்லூரும் தொண்டருக்கு எண்டிசை கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளமாய் அவர் பனைமுளையும் கற்பக பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோளேச்சரத்தானே.
எவ்வளோ ஒரு அருமையான பாட்டு பாருங்கள். எப்படி அருமையாக நம்ம கருவூர்த்தேவர் பாடியிருக்கார் பாருங்க. அற்புத தெய்வம். இதுக்கு மற்றொன்று யாராவது இருக்காங்களா? இந்த சிவபெருமான் இல்லை, இவருக்கு பதில் இவரை தொழலாம்னு. எல்லாருக்கும் ஒரே தெய்வம், அது நம்ம சிவபெருமான் மாத்திரம்தான். அனைவரும் ஒரே இடத்துல தான் நம்ம போக போகிறோம். அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டே, மற்றொன்று இருக்குதா? மற்றுண்டே அன்போடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்தில் வைத்து உள்ளம் அல்லூரும். அந்த அஞ்செழுத்தை சொல்லுங்க, சொல்லி அப்படியே நம்மளுடைய அந்த சொற்பதத்துக்குள்ளே வச்சோம்னா நம்மளுக்கு அப்படியே மனசில் அல்லூரும் அப்படின்றாரு. அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டே அன்போடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அல்லூரும். தொண்டருக்கு எண்டிசை கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளமாய் அவர் பனைமுளையும் கற்பக பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. அந்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே அருமையா நம்ம கருவூர்த்தேவர் பாடுறாரு. ஐய பொட்டிட்ட அழகுவாள் நுதலும் அழகிய விழியும் வெண்ணீரும் சைவம் விட்டிட்ட சடைகளும் சடைமேல் தரங்கமும் சதங்கையும் சிலம்பும் மொய்கொள் எந்திக்கும் கண்டனின் தொண்டர் முகமலர்ந்திரு கண் நீரரும்ப கைகள் மொட்டிக்கும் என்கொலோ கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. ஐய பொட்டிட்ட அழகுவாள் நுதலும், அவருடைய பொட்டு வச்ச நெற்றியை எப்படி புகழ்றார் பாருங்க. அழகுவாள் நுதலும் அழகிய விழியும் வெண்ணீரும் சைவம் விட்டிட்ட சடைகளும் சடைமேல் தரங்கமும் சதங்கையும் சிலம்பும் மொய்கொள் என் திக்கும் கண்டனின் தொண்டர் முகம் மலர்ந்து இரு கண் நீர் அரும்ப கைகள் மொட்டிக்கும் என் கொலோ கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. இந்த அழகையெல்லாம் பார்த்த உடனே நம்ம கையெடுத்து கும்பிடுவோம். கண்ணில் கண்ணீர் ஆறா புரளும், கண்ணீர் வந்து கொட்டும். அப்படி உன்னை இது என்ன சொல்லுவேன் என்கொலோ கங்கை கொண்ட சோளேச்சரத்தானே, உன்னை அப்படி பார்த்த உடனே அவங்க க கண்ணிலேருந்து தண்ணி கொட்டும் அப்படின்னு அருமையாக புகழ்றாரு, அருமையாக பாடியிருக்காரு. சுருதி வானவனாம் திருநெடுமாலாம் சுந்தர விசும்பின் இந்திரனாம் பருதி வானவனாம் படர்சடை முக்கன் பகவனாம் அக உயிர்க்கு அமுதாம் எருது வாகனனாம் எயில்கள் மூன்றெரித்த ஏறு சேவகனுமாம் பின்னும் கருதுவார் கருதும் உருவமாம் கங்கை கொண்ட சோளேச்சரத்தானே கங்கை கொண்ட சோளேச்சரத்தானே. சுருதி வானவனாம் திரு நெடுமாலாம் சுந்தர விசும்பின் இந்திரனாம் பருதி வானவனாம் படர்சடை முக்கன் பகவானாம் அக உயிர்க்கு அமுதாம். எப்படி பார்த்தீங்களா? திருமால் இருக்காரு, இந்திரன் இருக்கான், பருதி வானவனாம் படர்சடை முக்கன். அப்பா அந்த சடையோடைய உட்கார்ந்துரு அழக சொல்றாரு. பகவானாம் அக உயிர்க்கும், எல்லாம் அக உயிர்க்கு, நம்மளுடைய அகத்துல இருக்கிற உயிருக்கு அமுதாம் எருது வாகனனாம் எயில்கள் மூன்றெரித்த ஏறு சேவகனுமாம். அந்த முப்புறத்தையும் எரித்தவர் ஏறு சேவகனுமாம் பின்னும் கருதுவார் கருதும் உருவமாம். நீ எப்படியெல்லாம் நினைக்கிறியோ அப்படியெல்லாம் வருவார். பின்ன நான் இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டேன், புகழ்ந்துட்டேன், நீங்கள் எப்படியெல்லாம் நினைக்கிறீங்களோ எனக்கு தெரியல, நான் பார்த்ததை சொல்கிறேன். நீங்கள் எப்படிலாம் நினைக்கிறீங்களோ கருதுவார் கருதும் உருவமாம் கங்கை கொண்ட சோளேச்சரத்தானே. எப்படி பாருங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது போலெல்லாம் வருவார். நம்ம கண்ணை மூணுனாலே கனவுல அவர் தான் வரணும். சிவபெருமான் கண்ணை மூடி யாருக்கும் அவர் நேரில் போய் காட்சி கொடுத்தல. கண்ணை மூடி தூங்குனீங்கன்னா நம்மளுடைய சிவபெருமான் வந்து நம்மளாண்ட பேசணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா வந்து பேசுவார். அவர் பேசணுன்றத நாம் மனமுருக வேண்டிக்கணும். ஆகையினால அவ்வளோ ஒரு அழகாக சொல்கிறார். கருதுவார் கருதும் உருவமாம் கங்கை கொண்ட சோளேச்சரத்தானே அப்படின்ட்டு நம்ம மூன்று பாடல்களை இன்னைக்கு பார்த்துருக்கோம். இதை மறுபதிவில் நம்ம பார்ப்போம். அழகான கருவூர்த்தேவர் அருளி செய்த ஒன்பதாம் திருமுறையில் இந்த திருவிசைப்பான்னு ஒன்று பாடி இந்த மாதிரியான அமுதத்தை கொடுத்துருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? இதையெல்லாம் பாடினா தான் தெரியும். ஒன்பதாம் திருமுறைன்னு ஒன்று இருக்குது. கருவூர் தேவர் பாடியிருக்காருன்றது கங்கை கொண்ட சோழேச்சரத்தான புகழ்ந்து பாடியிருக்கார். நம்ம தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டுறதுக்கான எல்லா வடிவ அமைப்புகளையும் யோசனைகளையும் கொடுத்தவர் நம்ம கருவூர் தேவர். ராஜராஜ சோழனுக்கு சொன்னவர். ராஜராஜ சோழ ஒரு பெருமை வாய்ந்த ராஜராஜ சோழனுடைய மகன் கங்கை கொண்ட சோழபுரம். அந்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தான அருமையாக நம்ம கருவூர் தேவர் பாடியிருக்கார். இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி தெரியும்? இந்த மாதிரியான ஒரு அமுதமெல்லாம் இருக்குதுன்னு வாரி வழங்கியிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்காம படிக்காமல் இருக்கிறோம். எளிமையான முறையில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை பார்த்து அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நம்ம கருவூர் தேவர் திருவடிகளே போற்றி போற்றி.
அடிகளே போற்றி போற்றி.